அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வேலிருக்க பயமை சேனலை தொடர்ந்து நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சமயபுரத்து மாரியம்மன் திருக்கோவில் தாங்க. இந்த ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புத தலங்க. இந்த ஒரு அம்மனை பற்றி சில சுவாரஸ்ய பதிவுகளை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேலிருக்க பயமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் வீட்டில் இருப்பவங்க எல்லோருக்கும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தாலும் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகாவிஷ்ணுவுடைய தசாவதாரத்தில் கிருஷ்ணர் அவதாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான இடம் நமக்கு தெரிஞ்சதுதான். இந்த அவதாரத்தில் தான் தேவகியினுடைய குழந்தையாக தாங்க கிருஷ்ணனும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரித்திருக்காங்க. அவ்விரு குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய எண்ணத்தால தான் இடமாற்றமும் செய்யப்பட்டிருக்கு. இதனை கம்சன் அறிந்தோ அறியாதவனாக தான் இருக்கிறான். குழந்தையை கொல்ல துணிந்த கம்சனும் பார்த்தீங்கன்னா தேவனுடைய அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்பட்டிருக்கானா. ஆனா அருகில நெருங்க முடியாதபடி தாங்க அந்த குழந்தை தன் உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றிருக்கு. அன்னையினுடைய அற்புத தோற்றத்தை கண்ட கம்சனும் பின் பார்த்தீங்கன்னா சம்ஹாரம் செய்யப்பட்டானா. மகாசக்தியாக தோன்றிய அம்மன் தான் தனது எட்டு கரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி நின்று இந்த உலகத்தை காக்க அவதரித்து நின்றாளாம். இந்த தேவியை தான் நம்ம மகமாரினும் மாரியம்மனாகவும் கண்கண்ட தெய்வமாகவும் சமயபுரத்து மாரியம்மனாக பூஜிக்கப்பட்டு வரும். இந்த ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா அநீதிகளையும் தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புத பரிகாரத்தலனே சொல்லலாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாட்டுல முதன்மை பெற்று இருக்கக்கூடிய கோவில் தாங்க இந்த கோவில். காவிரியுடைய வடகரையில திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஒரு ஆலயத்தை பற்றி இன்னொரு கதையும் சொல்றாங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீரங்க அரங்கநாத சுவாமி திருக்கோயில இருந்ததாங்க. அம்மனுடைய திருமேனி உக்கிர மிகுந்து இருந்ததால அங்கு அப்போது இருந்த ஜீவர் சுவாமிகள் தான் அம்மனுடைய திருவுருவத்தை மாற்ற இடத்துக்கு மாற்ற வேண்டும்னு சொன்னாங்களாம். அதன்படி பணிவிடை புரிவங்க அத்திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வந்து வடக்கு நோக்கி வந்திருக்காங்க. ஒரு இடத்துல இறக்கி வைத்துட்டு இளைப்பாறி இருக்காருங்க. அவர்கள் இளைப்பாறிய அந்த இடம்தாங்க இப்போது சமயபுரம் என்ற பெயர்ல இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதன் நினைவாக இப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல திருவிழாவில் எட்டாவது நாள்ல தான் அம்மன் அங்கு சென்று ஒரு இரவு ஓய்வு கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியும் நடைபெறுது.
இளைப்பாறிய அப்பிணை விடையாளர்கள் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தென்மேற்காக வந்திருக்காங்க. கண்ணனூர் அரண்மனை மேட்டில் பார்த்தீங்கன்னா அன்னையினுடைய திருவுருவத்தை வைத்துட்டு சென்று விட்டதாகவும் சொல்லப்படுது. அவ்வாறு அவர்கள் வைத்த இடம்தாங்க தற்போது மாரியம்மனுடைய அருளாலயமாக விளங்கி வருது. அவர் கண்ணனூர் மாரியம்மன் என்ற திருப்பெயர் கொண்டே இங்கு அருளாட்சி நடத்துகிறார். திருக்கடையூர்ல பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேயன் பார்த்தீங்கன்னா அதீத பக்திக்கு மயங்கிதாங்க கால சம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மனே சிவன் அளிக்கவே பார்த்தீங்கன்னா உலகில் ஜனன மரண நிலையில பெரிதும் மாற்றம் ஏற்பட்டிருக்கா. அந்த நிலையில தாங்க யமதர்ம சபையில மூத்த அமைச்சராக இருந்தவர் தான் நோய்களின் அதிபதினு சொல்லக்கூடிய மாயாசுரன் இந்த பூவுலகத்துக்கு இறப்பு நின்றுவிட்ட நிலையில தான் நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்த தொடங்கியிருக்கா. அதர்மம் அழிந்து தர்மம் தலை தொங்க மும்மூர்த்திகள் வேண்டுகோளுக்கு இணங்க தாங்க இந்த ஒரு ஆலயத்துல பார்த்தீங்கன்னா மாயாசுரனையும் அவனது சகோதரர்களையும் வதம் செய்து அவர்களது தலையை பார்த்தீங்கன்னா ஒட்டியாணமாக அணிந்து கொண்டு நோய்களின் கொடுமையிலிருந்து மக்களை காப்பாற்றிய ஒரு சிறப்பான ஆலயம் தாங்க இது. இன்றும் கருவறையில நீங்க பார்த்தீங்கன்னா அம்மனுடைய வலது பொற்கமல திருப்பாதம் எப்போதுமே மாயாசுரனுடைய தலை மீது எழுந்திருப்பதை நீங்க தரிசிக்கலாம். மேலும் இந்த ஒரு கோவில்ல தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த பரிகார தலமாக விளங்கி வருதுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய அமைப்பை எப்படி கட்டியிருக்காங்கன்னா ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்பதாங்க மாரியம்மனுடைய ஆலயத்தையும் அமைச்சிருக்காங்க. இது செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த கோவிலுடைய முகப்பில் இருக்கக்கூடிய நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம்னு சொல்றாங்க. மூன்று திருச்சுற்றுகளை கொண்ட இந்த ஆலயத்துல கிழக்கில் உள்ள சன்னதி தெருவில் தான் அருள்மிகு விநாயகர் திருக்கோயிலும், தெற்குல பார்த்தீங்கன்னா அருள்மிகு முருகன் திருக்கோயிலும் அமைஞ்சிருக்கு. தேரோடு மீதியினுடைய வடக்கே பார்த்தீங்கன்னா மீண்டுமே ஒரு விநாயகர் கோயில் அமைந்திருக்குதுங்க. மேற்குல அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செய்திருப்பது மற்றொரு சிறப்புனே சொல்லலாம். இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருச்சுற்றுல அருள்மிகு விநாயகர் சன்னதி, நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சன்னதினு யாகசாலை, தங்கரத மண்டபம்னு அமைந்திருக்குதுங்க. மேலும் கருவறைக்கு செல்லக்கூடிய வாயில இருபுறமே பார்த்தீங்கன்னா துவார சக்திகள் சுதை உருவத்தை நீங்க தரிசிக்கலாம். இந்த கோவில வலதுபுறம் அருள்மிகு கருப்பணசாமி கோவில் சன்னதி இருக்குது. கருவறைக்கும் மாவிளக்கு மண்டபத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா மகா மண்டபமும் அர்த்த மண்டபமும் அமைச்சிருக்காங்க. அவருடைய கருவறை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பிரகாரம் அமைந்திருக்குதுங்க. இந்த பிரகாரத்துல தான் விமானத்துல அதிர்ஷ்டமான பகுதியில தொட்டி போன்று அமைக்கப்பட்டு அதுல நீர் எப்போதும் நிரப்பி வைப்பாங்களாம். அம்பாளுடைய கருவறையில குளிர்ச்சியாக இருப்பதற்காக தாங்க இப்படி செய்யறாங்க. உக்கிரத்தை தணிப்பதற்காக இத்தகைய முறையில இந்த ஒரு கோவிலை அமைச்சிருக்காங்க. கருவறையினுடைய இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா உற்சவ அம்மனுடைய சன்னதி இருக்குது. இந்த திருமேனிக்கு நாள்தோறும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பூஜைகளும் நடத்தப்படுது. சமயபுரம் அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு செல்லாண்டி அம்மன் திருக்கோவிலும் திருமேனிக்கு இங்கு நாள்தோறும் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் செய்யறாங்க.
இந்த கோவிலில் உற்சவ அம்மனுக்கு தினமுமே பார்த்தீங்கன்னா ஆறு கால பூஜையும் அபிஷேகங்களும் நடத்தப்படுதுங்க. காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை இந்த கோவிலில் செய்யக்கூடிய அபிஷேக தீர்த்தம் வடக்கு பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மீது தெளிக்கிறாங்க. இதனால் அம்மை நோய் கண்டவங்க தான் உடல்நல குறைவு உள்ளவங்களுமே நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு விரைவில் நலம் பெறுவதாகவும் சொல்லப்படுது. இந்த ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா மாரியம்மனுடைய திருக்கோயிலில் கருவறையில் அம்மன் வீற்றிருப்பது வழக்கமானது இருந்தாலும் ஆனால் மற்ற கோவில்களை விட இங்கு வித்தியாசமான முறையில் அம்மன் ஆட்சி நடக்குதான். மூலவருடைய திருவுருவம் பார்த்தீங்கன்னா மரத்தால் ஆனதுன்னு அதன் மேல் தான் சுதை வேலைப்பாடுகள் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அம்மனுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தங்க ஜடா மகுடத்துடன் குங்கும மேனி நிறத்துல தான் நெற்றியில பார்த்தீங்கன்னா அழகிய வைரப்பட்டுடன் மின்ன கண்களில் பார்த்தீங்கன்னா அருளொளி வீச வைர கமலோட மூக்குத்தியுடன் தாங்க பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார் இந்த ஒரு அம்மன். ஆதிசக்தியான அம்மன் தனது எட்டு கைகளில் இடதுபுறமாக கபாலத்தையும் மணி வில் பாசன்னு வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா கத்தி சூளம் அம்புன்னு உடுக்கை ஆகிய ஆயுதங்களை தாங்கி நிற்பா. இடது காலை மடக்கி வைத்து வலது காலை தொங்க விட்ட நிலையில சுகாசனத்துல தான் இந்த அம்மன் பக்தர்களுடைய குறைகளை நீக்கி அருள்பாலித்து வரா. இந்த கோவில்ல அமைந்திருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னா தைப்பூச திருவிழா, பூச்சொரித்தல், சித்திரை பெருந்திருவிழான்னு புரட்டாசியில நவராத்திரி பெருவிழா ஆகியவை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. இதுல தை மாதத்துல மட்டும் பதினோரு நாட்கள் தைப்பூச திருவிழா இந்த கோவிலில் நடத்தப்படுது. பத்தாம் திருநாளில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலிருந்து மாரியம்மனுக்கு சீர்பெறக்கூடிய வைபவமும் நடத்துகிறாங்க. மாசி மாதத்துல கடைசி ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பூச்சொரித்தல் நடைபெறுதுங்க. மகிழ பார்த்தீங்கன்னா மகிஷாசுரனே வதம் செய்த பாவம் தீரதான் தன் கோபம் அடங்கவும் தவம் செய்து பச்சை பட்டினி விரதம் இருந்து சாந்த சொரூபியாய் மாரியம்மனாக இந்த ஒரு ஆலயத்துல காட்சியளிக்கிறார். அம்மனுடைய பச்சை பட்டினி விரதம் பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளக்கூடிய இருபத்தெட்டு நாட்களுமே நெய்வேத்தியம் கிடையாதான். மேலும் இந்த காலத்துல மாரியம்மனுக்கு இளநீர், கரும்புச்சாறு, துள்ளு மாவு போன்றவை மட்டுமே படைக்கிறாங்க. பூச்சொரித்தல் விழா நடைபெறக்கூடிய நாட்கள்ல ஞாயிற்றுக்கிழமைகளை பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனத்துல அம்மனை எழுந்தருளச் செய்து வந்து பூத்தட்டுகளையுமே பூக்குடைகளையும் ஏந்தி வந்திருந்தாங்க. ஊர்வலமாக இங்கு வந்து மாரியம்மனுக்கு பூக்களை சாத்தி வழிபாடு செய்வாங்க. மேலும் இந்த ஒரு ஆலயத்துல பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்துல கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலும் சித்திரை தேர் திருவிழாக்கான கொடியேற்றமும் பார்த்தீங்கன்னா சித்திரை முதல் செவ்வாய்க்கிழமையில சித்திரை பெரு திருவிழா தேரோட்டமும் நடத்தப்படுது.
பச்சை பட்டினி விரதம் பூரணமடைந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கு சிவபெருமானிடம் உள்ள சர்வ சக்தியும் பெற்று படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல்னு பாலித்தல்னு ஐந்து தொழில்களை இங்கு அம்மன் காட்சியளிப்பா. மேலும் இந்த ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துல நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளும் யானை, தங்க, சிம்ம, காமதேனு, ரிஷப வாகனங்களை அம்மன் திருவிதி உலா வருதலும் நடைபெறுது. புரட்டாசியில வரக்கூடிய நவராத்திரி உற்சவத்திலையும், ஐப்பசியில் மகாலய அமாவாசையிலையும், கார்த்திகத்தில் தீப திருவிழாவிலையும், மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை திருவிழாவும் இங்கு வெகு விமர்சையாக நடத்தப்படுதுங்க. இந்த ஒரு ஆலயம் நாம பரிகார தலம்னு சொன்னோம். அப்படிதாங்க அம்மை நோய் கண்டவங்க இந்த கோவிலுக்கு தங்கி நோய் நீங்கும் வரை இருந்து வழிபாடு செய்கிறாங்களாம். இவர்கள் மீது அபிஷேக தீர்த்தம் தெளிக்கப்படுதுங்க. மேலும் இந்த ஆலயத்துல அம்மையால் பாதிக்கப்பட்டவர்களும் தீராத நோயால பாதிக்கப்பட்டவர்களும் தங்களது வேண்டுதல் மாரியம்மனிடம் தெரிவிப்பாங்க. அது நிறைவேற பின்னர் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு உருவம் வைத்து வழிபடுதல். அதாவது பார்த்தீங்கன்னா கோழி ஆடுகளை காணிக்கையாக செலுத்தி தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றி செல்வாங்க. இந்த வீடியோவில் சமயபுரத்து மாரியம்மனுடைய மகிமையை தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க வேலியர் கபைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.